இன்றைக்கி நம்ம அம்மான் பச்சரிசி வச்சு சுவையான ஒரு துவையல் தாங்க பண்ண போகிறோம். இது பேர் தான் அம்மான் பச்சரிசி. வீட்டு தோட்டம் மாடி தோட்டம் வச்சுருக்கவங்களுக்கு இது தானாகவே களைச்செடியாகவே முளைக்குங்க. இது நம்ம களைச்செடின்னு நினச்சி நிறைய நேரம் பிடுங்கி போட்டுருவோம். அப்படி இல்லாமல் இதை வச்சு சுவையான துவையல் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி அரிசி மாதிரி இருக்கும். அதனால தான் இது பேர் அம்மான் பச்சரிசி. இதில் நிறையவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ சம்மரில் ஏற்படக்கூடிய உடல் சூடு, வயிற்று வலி, வயிற்றுப்புண், வாய்ப்புண், மலச்சிக்கல் இது எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய பிரச்சனை இந்த ஒரு கீரையிலேயே இருக்குங்க. இந்த துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு காரத்துக்கு ஏற்ற அளவு மிளகு, 10 பல் பூண்டு, ஒரு 10-15 சின்ன வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க அம்மான் பச்சரிசி கீரை, கறிவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கிடணும். இது ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து தேவையான அளவு உப்பு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு தாளிப்பு ரெடி பண்ணி இதோட சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த துவையில குழந்தை பிறந்து இருக்கவங்க சூடான சாதத்தோட நெய் கலந்து சாப்பிடும்போது நல்லாவே பால் சுருக்கும். இது அம்மான் பச்சரிசி துவையல் மட்டும் இல்லை, அம்மா சொல்லி தந்த துவையலும் கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.